சின்னதம்பி அப்படிங்கிற படத்தினுடைய நடிப்புல மனோரமா பிரமாதமான நடிப்பு கொடுத்துருப்பாங்க. மனோரமா உடைய ஒவ்வொரு காட்சியுமே மனோரமாவுக்கான காட்சியாகவே மாறிட்டே வர்றதை நம்ம பார்க்க முடியும். பிரபு சார் கூட பேசிட்டு பிரபுவும் மனோரமாவும் ஸ்கிரீன்ல இருந்தாக்கா மனோரமா நடிப்பு தான் பிரமாதமா இருக்கும். ராதாரவியும் மனோரமாவும் நின்னாங்கனாக்கா அங்க மனோரமா நடிப்பு தான் பிரமாதமா இருக்கும். சிஆர் சரஸ்வதி இவங்களும் நின்னாங்கனாக்கா அவரு மனோரமாவுடைய நடிப்பு தான். இப்படி படம் நெடுக்க எந்த இடத்துலயா இருந்தாலும் அவங்க நடிப்பு ரொம்ப பிரமாதமா இருக்கும். அதே போல ராதாரவி வீட்டினுடைய சமையல்காரராக வருகிற கவுண்டமணி அவர்களுடைய அதிரிபுதிரி காமெடி ரொம்ப ரொம்ப பரவலாக பேசப்பட்ட பயங்கரமான காமெடி. சாயந்தரம் 6 மணிக்கு மேல கண்ணு தெரியாது, மாலைக்கண் நோய் அப்படிங்கிற விஷயத்த காமெடியா சொல்லியிருப்பாங்க. ஒரு வகையில அப்படி காமெடியா சொன்னது மாலைக்கண் நோய் உள்ளவர்களுக்கு வருத்தத்தை கொடுக்கிற வகையில இருந்துச்சுங்கிறதையும் நம்ம இங்க சொல்ல வேணும். சாயந்தரம் 6 மணிக்கு மேல மாலைக்கண் நோயால பாதிக்கப்பட்டவர்கள் கடந்த தலைமுறையில எத்தனையோ பேர் இருக்காங்க. என் பக்கத்திலேயே நான் நிறைய பேரை நான் சொல்ல முடியும். அவர்களுக்கெல்லாம் இந்த படம் வலிச்சுது. சாயந்தரம் 6 மணிக்கு மேல கண் பார்வை சரியா தெரியாத எத்தனையோ பேருக்கு கவுண்டமணியினோட காமெடி ரசிக்க வைக்கல, வருத்தப்பட வச்சுது அப்படிங்கிறதையும் நான் இங்க பதிவிட்டுக்கிறேன். ஆனால் அதே சமயத்துல கவுண்டமணி வழக்கமா எல்லாரையுமே காயப்படுத்தி காயப்படுத்தி கிண்டல் பண்ணி அந்த தலையா இந்த தலையா அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்கிற இந்த சமயத்துல அதெல்லாம் இல்லாம ஒரு புதுமையான காமெடி அவரையே தாழ்த்திக்கிற மாதிரி எல்லாம் படத்துல இருக்கிறது எல்லாத்தையும் ரசிக்கும்படியா பண்ணியிருப்பார். படத்துக்குள்ளார ரஜினியோட படம் திரையிடப்படுறது, அதை அவர் பார்த்துட்டு வில்லன் பேசுற இடத்துல கை தட்டுறது, கண் தெரியாததுனால 6 மணிக்கு மேல நான் யாரையும் பார்க்க மாட்டேன், பொம்பளைகளெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்றது எல்லாமே அவ்வளவு காமெடியா சொல்லப்பட்டிருக்கும். அனுஜான்னு நினைக்கிறேன், அவங்க தான் கவுண்டமணிக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. அவங்களுடைய கவுண்டமணியினுடைய மாமனாரா ஒருவிரல் கிருஷ்ணாராவ், ஒருவிரல் கிருஷ்ணாராவ் மாதிரியான நடிகர்களை நம்ம தமிழ் சினிமா பயன்படுத்திக்கல. பாலச்சந்தர் அவர்கள் ரொம்ப நல்லாவே பல படங்கள்ல ஒருவிரல் கிருஷ்ணாராவ் அவர்களை பயன்படுத்திட்டார். இந்த அப்படியான ஒரு காமெடியாவே இருக்கும். அந்த கவுண்டமணியோட காதலிக்கிற பெண் வந்து இஸ்திரி போடுகிற பெண்ணாகவும் இவர் வந்து சமையல் வேலை செய்கிறவராகவும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த இந்த இன்னைக்கு நைட்டு நான் எப்படி ஓட்டுவேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்ற விஷயங்களா இருக்கட்டும், அதுக்கு பிறகு இலையில சாப்பாடு வச்சுட்டு இருக்கும்போது சுச்சு சுச்சுன்னு மாமனார் சொல்றதை கேட்டு அவர் சொல்ல, அந்த சுச்சு சுச்சுன்னு கூப்பிட்டதை பார்த்துட்டு ஒரு நாய் வர இலையில இருக்கிற கறியை எடுத்துட்டு போக, ச்சே நாய் வேற மனுஷன் வேறன்னு நீங்க நினைச்சு பிரிச்செல்லாம் பார்க்க மாட்டேங்கிறீங்க மாப்பிள்ள, எப்பேற்பட்ட குணம் உங்களுக்கு அப்படின்னு அவரு சொல்ல, இவர் வந்து அடப்பாவிகளா அப்படின்னு சொல்ல, படத்தை விட்டுட்டு வரும்போது எப்படி உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு இருட்டில் நைட்டு 10 மணிக்கு போறது அப்படின்னு தெரியாம இருக்கும்போது உனக்கு எனக்கும் ஒரு போட்டி, நான் கண்ணை மூடிட்டே வண்டி ஓட்டுவேன்னா நீ வழியை சொல்லுவியா, அந்த வழியை வச்சுட்டே நம்ம வீட்டுக்கு போயிடலாமா, என்னங்க பார்க்கலாமா, பார்க்கலாம் அப்படின்னு ஒரு போட்டியை ஒண்ணு போட, இவருக்கு தான் கண்ணு தெரியாது.
அப்படி போக நேரா ஒருத்தங்கிட்ட மோதிரத்துக்கு வந்துருவாரு. அதுக்கப்புறமா ஏ என்ன சொல்லிட்டு வந்துட்டியா சாவு கிராக்கி அப்படின்னு திட்டுவாங்க. அதுக்கப்புறமா போகும்போது பார்த்தாக்க ஒரு லாரி வரும். அந்த லாரி வந்தாக்கா நடுவுல லாரிக்கு நடுவுல வண்டியை நிப்பாட்டுவாரு. லாரிங்க லாரிங்கன்னு கொண்டாட்டி கத்தன உடனே நிப்பாட்டிடுவாரு. அது ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து ரெண்டு பைக்கு இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று வருது அப்படின்னு நினைச்சேன், நடுவுல பூந்து போயிடலான்னு பார்த்தேன். என்ன நடுவுல பூந்து போறது அப்படி இப்படின்னு சொல்ல இப்படியான காமெடிகள் பல இடங்கள்ல ரசிக்க வச்சுது அப்படிங்கிறதையும் சொல்லணும். கவுண்டமணியுடைய காமெடி இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலமா இருந்தது. முக்கியமா இந்த சொக்ஷனா மாதிரியான கதாபாத்திரங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நடிக்கிறதுக்கு ஸ்கோப்போ, இன்னும் கொஞ்சம் வசனங்கள் ஒரு 2 பேப்பர் எழுதியோ கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணமும் எனக்கு இருந்தது. ராதா ரவியை வந்து ரொம்ப அழகா காமிச்சிருப்பாங்க. ராதா அழகானா அழகா கேரக்டரைசேஷன் சொல்றேன் நான். ரொம்ப அட்டகாசமா ஒரு நேர்மையா ஒரு நியாயத்தோட இருக்கிறது. பொதுவா பணக்காரங்க அப்படின்னாக்கா சாராயம் காய்ச்சறது, அதை பண்றது இதை பண்றது அப்படி இப்படின்ட்டுலாம் இல்லாம தங்கை மீது கொண்டிருக்கிற பாசமும் அந்த பாசத்தால ஊர்க்காரங்களுக்கெல்லாம் மொட்டையடிச்சு மீசை எடுக்கிற அந்த மாதிரி விஷயம் தானே தவிர வேற எந்த விஷயத்திற்குள்ளாரையும் போகாத வரையும் ஊர்க்காரங்களுடைய நிலப்புலங்களை எல்லாம் புடுங்கி வச்சுக்கிட்டு அப்படி இப்படின்னு எம்ஜிஆர் காலத்துக்கெல்லாம் வருவேன் அது மாதிரி எல்லாம் இல்லாம தங்கை மேல பாசம், தங்கையை பொத்தி பொத்தி பாதுகாக்கிறாங்க, அதனால ஏற்படுற கோபம் அப்படிங்கிற மாதிரியே காமிச்சிருக்கிற விதமும் இந்த படத்துல ஒரு நல்ல விஷயமா நான் பாக்குறேன். ஒரு தமிழ் சினிமாவோட ஒரு வேற விதமான ஒரு வில்லன். கிட்டத்தட்ட எங்க வீட்டு பிள்ளை படம் பார்த்தீங்கன்னாக்கா பண்டரிபாயோட கணவர் எம் என் நம்பியார், அதாவது எம்ஜிஆருக்கு அக்கா வீட்டுக்காரர் மாமா. படத்துல அவர் எந்த தப்பும் செய்ய மாட்டார். எம் என் நம்பியார் வந்து கொள்ள கூட்டக்காரனோ அவரோ இவரோ எல்லாம் கிடையாது. ஆனா நம்பியாருக்கும் எம்ஜிஆருக்கும் இருக்கிற என்ன பிரச்சனைனாக்கா, அந்த நம்பியார் வந்து எம்ஜிஆர் பேர்ல இருக்கிற அந்த சொத்துக்களை எல்லாத்தையும் அபகரிக்கணுங்கிறதுக்காக எம்ஜிஆரை ஒரு அப்பாவியாவே அடிச்சு அடிச்சு வளர்த்திருப்பாருங்கிறது தான். இதனுடைய இந்த எங்க வீட்டு பிள்ளையினுடைய வேற ஒரு வெர்ஷன் தான் கமல் டபுள் ஆக்ஷன் நடித்த சத்யராஜ் வில்லனா நடித்த மங்கம்மா சபதம் அப்படிங்கிற ஒரு படம். அந்த படத்துலயும் சத்யராஜ் மாமா அவர் வந்து அடிச்சு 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 ஒண்ணுமே தெரியாத முட்டாள் மாதிரி கமலை வளர்க்கிற விதமா பாலாஜியினுடைய தயாரிப்புல வந்த மங்கம்மா சபதம் பண்ணியிருப்பாங்க. ஆனா இந்த படத்துல அப்படிலாம் இல்லாம ஒரு நீட்டான வில்லன் அப்படின்னு தான் நம்ம இதை சொல்லணும். வில்லன்னு சொல்ல முடியாது, கதைக்கே அவர் வில்லன், மற்றபடி படத்துல வில்லன் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது, சமூகத்துக்கு வில்லன்லாம் கிடையாது. அதே போல மனோரமாவும் இங்க வேணாம்டா, நம்ம இந்த ஊர்ல இருக்க வேணாம், நம்ம போயிடலாம் அப்படி இப்படின்லாம் சொல்லி போகும்போது அதற்கப்புறம் குஷ்பு எடுக்கிற முடிவுகள் அப்படி இப்படின்னு எல்லாமே ரொம்ப அடுத்தடுத்த காட்சிகள் எல்லாமே அதிரடித்தனமாவே இருக்கும். படத்துல வரக்கூடிய சண்டை காட்சிகளும் ரொம்ப பிரமாதமா இருக்கும். இது எல்லாத்துக்கும் மேல பாட்டு பாட்டு பாட்டு.
டைட்டில் போடும்போது பாட்டு, டைட்டில் முடிஞ்ச உடனே பாட்டு, முடிஞ்சு அடுத்த ஒரு கால் மணி நேரத்துல இன்னொரு பாட்டு, அதுக்கப்புறம் சின்னதம்பி வாப்பா அப்படின்னு சொல்ல அப்போ ஒரு பாட்டு, சின்னதம்பி போப்பா அப்படின்னு சொன்னாக்கா அப்போ ஒரு பாட்டு. இது மாதிரி படத்துல எல்லா பாடல்களையும் ஹிட்டு. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. திருச்சியில நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே திருச்சியில. திருச்சியில வந்து செந்தனீர்புரம் அப்படின்னு, அதாவது சங்கிலியாண்டபுரம் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்கு. அந்த சங்கிலியாண்டபுரத்துல தான் சிவாஜி கணேசன் வளர்ந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சங்கிலியாண்டபுரத்துல தான் எம் ஆர் ராதாவும் வளர்ந்தார். எம் ஆர் தனலட்சுமி இல்லம் அப்படின்னு அங்க எம் ஆர் ராதா அவர்களுக்கு ஒரு வீடு கூட உண்டு. சமீபத்துல கூட அங்க ராதாரவி அவர்கள் அங்க சிலை திறப்பு நடத்தினாரு அப்படின்னு நினைக்கிறேன் நான். அந்த இடத்துக்கிட்ட போகும்போது அங்க ஒரு மியூசிக்கல்ஸ் இருக்கு. அந்த மியூசிக்கல்ஸ்லேருந்து ஒரு பாட்டு சத்தம் கேட்குது. ஆனா இங்க ஏதுரா இந்த இடத்துல குயில்கள்லாம் அப்படின்னு நானும் என் ஃப்ரெண்டு காஜாவும் வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே சுத்தி சுத்தி மேலெல்லாம் பார்க்குறோம். அங்க குயிலுங்க இல்லை, ஒன்றும் இல்லை, காக்கா கூட இல்லை. ஆனா அங்க மியூசிக்கல்ஸ் கடையில இருந்து வந்த பாட்டு தெறிக்க விடுது. அந்த பாட்டு முடிஞ்ச உடனே இன்னொரு பாட்டை போடுறாங்க, திரும்ப குயில் சத்தம். ஐயோ, எல்லாரும் திரும்பி பார்க்குறோம் நாங்கெல்லாம். அப்படி ஒரு குயில் சத்தம் பார்த்தா அது என்ராசாவின் மனசிலே அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இந்த என்ராசாவின் மனசிலே திரைப்படத்தை பத்தியும் நான் பேசணும்னு இருக்கேன். ஏன்னா திருச்சியில ரம்பா ஊர்வசி அப்படின்னு ரெண்டு தேட்டர் உண்டு சத்திரம் பஸ் ஸ்டாண்டு கிட்ட. ரம்பாவிலையும் ஊர்வசியில ரெண்டு தேட்டர்லையும் இந்த என்ராசாவின் மனசிலேயே சின்னதம்பி ரெண்டுமே ரிலீஸ் ஆகுது. பார்த்தா காலை காட்சி ஹவுஸ்ஃபுல், ரெண்டு புறமும் ஹவுஸ்ஃபுல். மேட்னி ரெண்டு தேட்டரும் housefull, evening show housefull, night show housefull. தேட்டர்ல ரம்பாவிலையும் ஊர்வசிலையும் டிக்கெட்டு கிடைக்காம வந்தவங்களை வச்சு 4 ஷோ போடலாம், அந்த அளவுக்கு கூட்டம். என் ராசாவின் மனசிலே ஒரு பக்கம், சின்னத்தம்பி ஒரு பக்கம், ரம்பா ஊர்வசி அப்படிங்கிற தேட்டர்ல நல்ல இதெல்லாம் நினைவுகளுக்கு வருது. பல முறை நான் போய் டிக்கெட்டும் கிடைக்கல, பல முறை போய் டிக்கெட் கிடைச்சும் படம் பார்த்துருக்கேன். சின்னத்தம்பி படத்தை பொறுத்த வரைக்கும் பிரபுவனுடைய எல்லா இடங்கள்லையுமே பிரபு அம்மா அந்த கனெக்ஷன் ரொம்ப அழகா காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். அதே போல பிரபுவும் குஷ்புவும் பேசிக்கொள்கிற ஒவ்வொரு இடங்களும் அவ்வளவு அழகா காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். பிரபு ராதாரவிட்ட பேசுறதா இருக்கட்டும், குஷ்புவுக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது பிரபு போய் அவருக்கு குஷ்புவை கட்டி பிடிச்சி அதை ஷாக் அடிக்கிற விஷயத்திலேருந்து காப்பாற்ற, அதுக்காக எல்லாருமே பிடிச்சி அடிக்க, ஏ போங்கடா உங்க வேலை வேணாம் ஒண்ணு வேணாம், காப்பாத்துறதுக்கு இதான் தண்டனை எனக்கு, அவன் வந்து உன் தங்கச்சியை நேரம் கொல்றதுக்கு பார்த்தாயா, உன் தங்கச்சி மட்டும் தொட்டிருந்தா சுச்ச அவ்வளவுதான்யா அப்படி இப்படின்னு சிவ பிரபு சொல்ல, அந்த காட்சிகள் எல்லாமே அவ்வளவு பிரமாதமாக கையாளப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் நெகிழ்ந்து போயிடுவாரு. அப்படி விஷயம் தெரிஞ்ச உடனே அவனை பிடிச்சி அடிப்பாரு, அந்த யாரு செய்ய வந்தாங்களோ அவனை பிடிச்சி அடிப்பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒவ்வொரு அந்த காட்சிகள் எல்லாமே கதைக்கு கனம் சேர்த்துக்கிட்டே இருக்கும். குஷ்புவுக்கும் பிரபுவுக்குமான உறவை இன்னும் வலுப்படுத்திக்கிட்டே இருக்கும். இதற்கு பிறகு பிரபுவா குஷ்புவை போடு, பிரபுவா குஷ்பு காட்சிட்ட கேளு, பிரபுவா குஷ்புவை வச்சுக்குவோம் படத்துக்கு அப்படின்னு சொல்லி அந்த சமயத்துல வந்த அடுத்தடுத்த படங்கள் எல்லாம் எப்படி நான் சொன்ன எம்ஜிஆர் சரோஜாதேவி ஜோடி போல, சிவாஜி பத்மினி ஜோடி போல, சிவாஜி KR Vijaya ஜோடி போல, கமல் ஜெயசித்ரா ஜோடி போல, சிவகுமார் ஜெயசித்ரா ஜோடி போல, ஜெய்சங்கர் ஜெயசித்ரா ஜோடி போல, இங்க கமல் ஸ்ரீதேவி ஜோடி போல இங்க இந்த ஜோடி பேசப்பட்டது. பிரபு குஷ்பு, பிரபு குஷ்பு, பிரபு குஷ்பு அப்படின்னே பேசப்பட்டதெல்லாம் ஒரு தனி சினிமாவினுடைய தனி வரலாறு அப்படின்னு தான் சொல்லணும். இதுல இந்த படத்துல ஃபர்ஸ்ட் தூளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, என்ன பாட்டு, எங்க பார்த்தாலும் இந்த பாட்டை பாடாதவங்களே கிடையாது. இன்னைக்கெல்லாம் காலர் டியூனு, டைலர் டியூனு, சொக்கா டியூனு, பக்கா பாக்கெட் டியூன்லாம் சொல்லிட்டு இருக்கிறோமே, அந்த காலர் டியூன்லாம் கிடையாது. அவன் அவன் சைக்கிளை மிதிச்சுக்கின்னு தூளியிலே ஆட வந்தேன்னு பாடிட்டு போயிட்டே இருப்போம். அப்புறம் பார்த்தா அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அப்படின்னு கங்கைமரன் சார் பாட்டு, அந்த பாட்டை பாடிட்டு போவோம். அந்த பாட்டு படமாக்கப்பட்ட விதம், டான்ஸ் மூமெண்ட்டு லலிதாமணின்னு நினைக்கிறேன், அவ்வளவு பேரழகா இருக்கும். அதே போல போவோமா ஊர்வலம், சுவர்ணலதா மறக்க முடியுமா அந்த குரலை? இல்ல, சுவர்ணலதாமாக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணிக்கணும். அந்த ஆத்மா சாந்தி அடையட்டும். அவங்களுடைய பாட்டு, இந்த அவங்களுடைய வாய்ஸ் இந்த பாட்டை வந்து அப்படியே தூக்கி கொண்டு போய் நிறுத்திச்சுன்னு சொன்னாக்கா அது மிகையே இல்லை. இது மாதிரி போவோமோ ஊர்வலம் பாட்டு இன்னொரு தடவை வரும், குஷ்பு பாடும்போது இன்னொரு தடவை வரும். அதுக்கப்புறம் குயில பூடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், மயில பூடிச்சி காலை உடைச்சி ஆடச் சொல்லுகிற உலகம், குயில் எப்படி பாடுமம்மா, அந்த பாட்டு.